வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து பிளான் வாஸ்து N.PARAMASIVAM. இன்றைக்கி வாஸ்து தகவலாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, படி அமைப்பு எங்கெல்லாம் கொடுக்கலாம் எங்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. பொதுவாக வந்து படிக்கட்டு அப்படின்னு சொன்னால் தெற்கு மத்தியம் மேற்கு மத்தியத்தில் வீட்டுக்குள்ளே அமைக்கலாம் அமைக்கலாங்க. அதில் வந்து தெற்கு மத்தியத்தில் வீட்டுக்குள்ளே அமைக்கும்போது லெஃப்ட் சைட் ஏறுற மாதிரி இருக்கணும். மேற்கு மத்தியத்தில் அமைக்கும்போது ரைட் சைடுலேருந்து ஏற மாதிரி ஏறுற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தணுங்க. அதுதான் சரியான அமைப்பு. இப்போ நம்ம வெளிப்புற அமைப்பு பார்த்திங்கன்னா தென்கிழக்குலையும் வடமேற்குலையும் கொடுக்கலாம், தெற்கு தெ தென்மேற்குலையும் கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஓப்பன் ஸ்டேர் கேஸாக இருக்கணுங்க. மேலே அந்த படி ரூம் அப்படின்னு சொல்லி அந்த மேலே க்ளோஸ் பண்ணுற அமைப்பில் இருக்கக்கூடாது. அதுவும் வேறு விதமான பிளா பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த விதமான படிக்கட்டு அமைப்பு வந்து சிறப்பாக இருக்கும். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து பிளான் வாஸ்து N.PARAMASIVAM. நன்றி, வணக்கம்.